தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவர் குருபூஜை பிரபல தலைவருக்கு எதிர்ப்பு. தேவர் குருபூஜை பிரபல தலைவருக்கு எதிர்ப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவர் குருபூஜை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நினைவு நாள் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், சாதி தலைவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு தேவர் சமாதிக்கு அஞ்சலி செலுத்துவது வழக்கம். அந்த தேவர் குருபூஜைக்கு ஒரு பிரபல தலைவர் கலந்து கொள்ளக்கூடாது என்று தேவர் சமுதாய சாதி சங்கங்களில் ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஒரு பிரபல தலைவர் அந்த குருபூஜையில் கலந்து கொள்ளக்கூடாது என்று தேவர் சமுதாய சாதி சங்கங்களில் ஒரு சிலர் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அவர் வேறு யாரும் இல்லை, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தேவர் குருபூஜையில் கலந்து கொள்ளக்கூடாது என்று தேவர் சமுதாய அமைப்புகள் ஒரு சிலர் கூறியுள்ளனர், எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், செந்தமிழன் சீமான் அவர்கள் செப்டம்பர் 11ஆம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்திற்கு வந்தார். அன்றைய தினம் வருகை தந்த முக்கியமான தலைவர்களில் அவர் ஒருவர். தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு அவ்வளவு பெரிய தலைவர்கள் இதுவரை யாரும் வந்ததில்லை. ஆனால் இந்த முறை செந்தமிழன் சீமான் வந்திருந்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையும் திருமாவளவன் அவர்களும் வந்திருந்தார்கள். அவர்கள் அவ்வளவு பெரிய தலைவர்கள் என்று சொல்ல முடியாது. கலந்து கொள்ள வருகை தந்த மிகப்பெரிய ஒரு மாநில தலைவர் யார் என்று சொன்னால் அது செந்தமிழன் சீமான் அவர்கள்தான். சீமான் அவர்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு வந்த பொழுது பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் என்று குறிப்பிட்டார். மேலும் மேடைகள் தோறும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் பாண்டியர்கள் என்று குறிப்பிட்டு வருகிறார். இது கடுமையான கோபத்தை தேவர் சமுதாய சாதி சங்கங்களுக்கு, சாதி வெறியர்களுக்கு ஏற்படுத்தியுள்ளது. பள்ளர்கள் பாண்டியர்களா, அப்ப நாங்கள் பாண்டியர்கள் கிடையாதா என்று கூறுகிறார்கள். ஆனால் நாங்கள் தான் பாண்டியர்கள் என்று தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் சீமான் அவர்கள் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் என்று கூறினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சீமான் அவர்களை கண்டித்து இந்த தேவர் சமுதாயத்தை சார்ந்த சாதி சங்கங்கள் சீமான் அவர்கள் தேவர் குரு பூஜைக்கு கலந்து கொள்ளக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இது மிகவும் வருத்தமான ஒரு விஷயம். கருத்து கூறுவது அனைவருக்கும் உரிமை. கருத்துரிமையில் யாரும் தடுக்க முடியாது. தேவர் சமுதாய நிர்வாகிகள் ஒரு பிரபல தலைவரை கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்வது மிகவும் வருத்தமான விஷயம். அது அந்த தேவரை அசிங்கப்படுத்துவது போன்றதாகும்.
சீமான் அவர்கள் தேவர் குரு பூஜைக்கு வரக்கூடாது என்று சொல்வது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை அசிங்கப்படுத்துவது போன்றாகும். தேவர் சமுதாய சாதி அமைப்புகளில் ஒரு சில சுயநலவாத சாதி அமைப்புகள் இவ்வாறு உள்ளன. சுயநலவாத சாதி அமைப்புகள் பரந்த மனப்பான்மையோடு செயல்படுகின்ற அமைப்புகள் பல உள்ளன. குறுகிய மனப்பான்மையோடு செயல்படுகின்ற ஒரு சில சாதி அமைப்புகள் சீமான் அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளன. இது வருத்தமான விஷயம். செந்தமிழன் சீமான் அவர்கள் நான் கண்டிப்பாக தேவர் குரு பூஜைக்கு நான் செல்வேன் என்று கூறியுள்ளார். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.